வணக்கம் மக்களே. வாழை மரத்தில் அழகாக பூத்திருக்கிற இந்த பூ என்ன பூ? ரஜினிகாந்த் பாட்டு மாதிரி இருக்குங்களா? வாழைப்பூ தாங்க. வாழைப்பூவை எடுத்துகிட்டு போயிட்டு இன்றைக்கி பொரியல் பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் எண்ணற்ற பயன்கள் இருக்குங்க. ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ஏராளம் ஏராளம் தாராளம். அதனால் இதை வந்து அடிக்கடி உணவில் சேர்த்திக்கோங்க. முக்கியமாக பெண்கள் அதிகமாக சேர்த்திக்கோங்க. துவர்ப்பு சுவையுடைய இந்த வாழைப்பூவை சமையல் பண்ணலாம். பாருங்கள், இதை க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி நரம்பு அந்த இந்த கண்ணாடி மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஒரு பார்ட்டு, இதை ரெண்டையும் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுக்கப்புறம் இதை வந்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கணும். இதை எடுத்ததுக்கப்புறம் இதை தண்ணியில் தாங்க போடணும். சும்மா வச்சிங்கன்னா கருப்பு கலராக மாறிடும். பாருங்கள், நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பும் ஒரு ஸ்பூன் மஞ்சளும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. கையில் தொட்டு பார்த்தா சாஃப்டாக இருக்கணும், அந்த அளவுக்கு அது வேகணுங்க. ஓகேங்களா? இப்போ இதை வந்து வேக வச்சதுக்கப்புறம் ஃபுல்லாகவே ட்ரெயின் பண்ணி எடுத்துடணும். கொஞ்சமாக லைட்டாக தண்ணி இருக்கட்டும். ரொம்பவும் ட்ரெயின் பண்ணிட்டீங்கன்னா வர வரன்னு இருக்கும். ஸோ நம்ம பொரியல் பண்ணும்போது கஷ்டம். இப்போ பாருங்கள், சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது கூட வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாங்க. இந்த தாளிப்புக்கு வந்து வரமிளகா போடுறதுனா போடலாம், இல்லைன்னா உங்களுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து வெங்காயம் கருவேப்பிலெல்லாம் போட்டதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேங்க. அப்புறம் வந்து கறி மசால் பொடி போட்டுக்கிட்டேன். இந்த மசால் பொடி எப்படி அரைக்கிறதுங்கிறத வீடியோ நான் வந்து சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். இது நம்ம வீட்டிலேயே செஞ்சது, ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி எண்ணெயிலே வறுப்பட்டதுக்கப்புறம் நம்ம வடித்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா வாழைப்பூவு, அதை இதோட சேர்த்திக்கலாங்க. நல்லா கிளறி விடுங்க. கிளறிட்டுங்க அடுப்பை கொஞ்ச நேரத்துக்கு சிம்மில் வச்சுருங்க. ஃபுல்லாகவே சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா மூடி வச்சிங்கன்னா இந்த மசாலா வந்து நல்லா கோட் ஆயிரும் இந்த வாழைப்பூவில். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லாவே வந்து ட்ரை ஆகிருக்கும். அதாவது வாழைப்பூவில் இருந்துச்சு இல்லைங்களா, லைட்டாக தண்ணி இருக்கு சொன்னேன்ல, அந்த தண்ணி வந்து ட்ரை ஆகிருக்கும். மசாலாவும் நல்லா ஆட் ஆகிருக்கும். இப்போ தேங்காய் பூ போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கிடலாம். சூப்பரான சுவையான வாழைப்பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த சரி, இது எல்லாத்துக்குமே தெரியும்னாலும் ஒரு சிலருக்கு தெரியாது, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. Thank you for வாட்சிங்.